அடிமையின் உடம்பில் இரத்தம் எதற்கு தீனம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு அடிமையின் உடம்பில் இரத்தம் எதற்கு தீனம் நச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு நீ கொண்டு வந்து என்னடா மீசை முறுக்கு ஓய் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் பாத்திருந்து பாரு ராஜா அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று விட்டார் பொன்னான உலகென்று பெயரும் விட்டார் இந்த பூமி சீரிக்கும் அந்த சாமி சீரிக்கும் ஓய் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா உண்டு உண்டு என்று நம்பி காலையிடு இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு உண்டு உண்டு என்று நம்பி காலையிடு இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நியமித்து ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நியமித்து அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து ஓய் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா வரும் நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று வெள்ளம் போலந்து ஓடு ராஜா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா